அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி கோபுரம் தாங்கி தைலம் தயாரிக்க போகிறோம். இந்த தைலம் மூட்டு வலி, இடுப்பு வலி, கால் வலி எல்லாத்துக்கும் நல்லா குணமாகுதுங்க. இந்த கோபுரம் தாங்கி செடி எங்கேயாவது இருக்கும், சாலை ஓரங்களில் பறிச்சுட்டு வந்துடுங்க. இது முடக்கத்தான் கீரை. இதை ரெண்டையும் க்ளீன் பண்ணி சுத்தமாக கழுவி வச்சுக்கலாம். இரும்பு கடாயில் நல்லெண்ணெய் 100 மில்லி ஊற்றிக்கலாம். சுத்தமான நல்லெண்ணெயாக இருக்கணும். தும்பப்பூ மாதிரி நல்லெண்ணெய் இருக்கணும். செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், அந்த நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். விளக்கெண்ணெய் 100 மில்லி, வேப்பெண்ணெய் 50 மில்லி எல்லாம் சேர்ந்து கலந்து ஊற்றிக்கலாம். மிதமான தீயில தான் அடுப்பு வைக்கணும். மிதமான தீயிலேயே இருக்கட்டும், வேகமாக அடுப்பை வைக்காதீங்க. இந்த 3 எண்ணெயும் ஒன்றா கலந்துக்கலாம். மிதமான தீயிலே அடுப்பு இருக்கட்டும்.
சுக்கு,
இப்போ வந்து சுக்கு, பச்சை கற்பூரம், புளி இதையும் எடுத்துக்குவோம்.
கற்பூரம், பச்சை கற்பூரம், புளி.
சுக்கு வந்து தட்டி வச்சுக்கலாம். இந்த கீரையெல்லாம் போட்டு செவந்த நேரம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அடுப்பு அடக்கியே இருக்கட்டும். சுக்கு போட்டுக்கலாம், பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம், புளியும் போட்டுக்கலாம். செவந்த நேரம் வந்தோடனே தான் அடக்கி வைக்கணும். அடுப்பு நிப்பாட்டிடணும். தைலம் ரெடி ஆகிடுச்சு. அப்படியே 4 நாளைக்கு கடாயிலே இருக்கட்டும். அப்புறம் வடிகட்டி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு தடவி பாருங்கள். பாட்டிலில் ஊற்றி இது சர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இந்த எண்ணெய் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.